சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்குன்னு கேட்டிருக்கியா?
கேட்டிருக்கியா?
அப்ப ஆட்சி நடத்துறதை எல்லாத்தையும் விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு இடத்துல வந்து பேசினா அந்த இடத்துல ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல சீமான் பேசினாரு. அது எல்லாம் பேசுறதெல்லாம் சரியா இருக்க வச்சா நம்ம தம்பி வந்து மக்கள் வந்து கூடி வராங்க, அந்த இடத்துல
கூடி வராங்க. அந்த ஒன்றரை மணி நேரம் மக்கள் எவ்வளவு நேரம் நின்று இருக்காங்க? உங்க கூட்டத்துக்கு நின்று இருக்காங்களா? அந்த பக்கம் சீட்டு விளையாடுறது, அந்த
பேசாம வந்து சீமான் அதை செய்துட்டார், சீமான் இதை செய்துட்டார்.
இது செஞ்சது.
இங்க பாரு, நீ எதுக்குடா டாக்டர் ஆகல? நம்மளும் இங்க படிச்சதுனால அங்க போயிட்டோம்.
ம்.
இங்க பாரு, இந்த உருட்டெல்லாம் போய் வேற எங்கேயா உருட்டு. உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கங்கள்.
ம் தம்பி என்ன இன்னைக்கு என்ன பிரச்சனை?
ம். சொல்லுங்க.
என்ன இத்தனை நாள் சல்லி பயலுக நிறைய பயலுக சுத்திட்டு இருந்தவனா பேசிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம கட்சியில சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பிரச்சனை இல்லாதெல்லாம் பிரச்சனை இருக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்த பிள்ளைங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
சின்ன பிள்ளைகள் எப்படி நம்ம கட்சிக்கு வராங்க, அடுத்து நம்ம கட்சியோட வளர்ச்சி என்ன அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இடையில இப்போ இன்னைக்கு என்னமோ வந்து ஒரு பயலை தூக்கிட்டு வந்தியா, யாரு மனோஜா?
ஆ.
என்னவா
என்னதான் இருந்தாலும் என் மாமா அப்பப்போ நினைக்க வேண்டியதா இருக்கு.
ம் என்ன சொல்றான்?
பாத்தீங்கன்னா அண்ணன் நேத்து பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தபோது நம்ம அண்ணன் மாமா மனோஜ் இருக்காப்புல, அண்ணன் பேசியிருப்பாங்க போல, ஆஹ் எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா, எல்லாரும் இப்படி இப்படி ஆக்டிங் ஆன எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்ப யாரா நான் நோயாளி ஆகுறது அப்படின்னு அண்ணன் கேட்டுட்டாராம்.
ம் ம்
இது வந்து ஒரு கண்டென்ட்டா பிடிச்சிக்கிட்டு என் மாம்ஸ் மனோஜ் பேசுற பேச்சை பாத்தீங்கன்னா, அது மாம்ஸ் பேசுற போது பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே வார்த்தையை திரும்ப திரும்ப ரொட்டேட்டனா பேசிக்கிட்டே இருக்காப்புல. என்ன இது என்னவா இருக்கும்?
ஒன்றும் இல்லைடா.
ம்.
அதாவது என்னன்னா, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது போல இந்த இவங்களுக்கு என்ன வேலைன்னா, சீமான் ஏதோ ஒரு கூட்டம் போட்டு நாம் தமிழ் கட்சி கூட்டம் போட்டாலே எப்பவுமே வந்து கூட்டங்கள் நிறைய சேர்ந்துரும்.
ம். ஓ, ம். அருமையா சொல்றீங்க. ம்.
அதுக்கு வந்து அது குத்தாட்டம் போட தேவையில்ல, கோட்டை கொடுக்க தேவையில்ல, மூன் சீட்டுக்கு கொடுக்க தேவையில்ல, வாழைத்தாறு கட்ட தேவையில்ல, கரும்பு கட்ட தேவையில்ல, எல்லாம் பொறுப்போட வந்துருவான்.
ம். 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 ம்.
அவன் வந்தவனும் டாஸ்மாகெல்லாம் போக மாட்டான். நல்ல கூட்டத்தை பார்த்து கவனிச்சு அங்கே என்ன பேசுறாங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு இருப்பான்.
ம்.
அதை பார்த்த உடனே இந்த பயலுக்கு என்ன செய்வாங்க, சக்கு சக்கு சக்குன்னு அவங்க ஒரு ஒரு இடத்துல இருந்து பணம் போகும்.
ம்.
பணம் போன எடுத்து முடிச்சுட்டு இன்னைக்கு என்னத்தை பேசுறாங்கன்னு தெரியாது.
ம்.
எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா நாங்கள் இங்கே இருக்கிறவங்களாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சங்கி சீமான் பேசிட்டான் அப்படின்னு இந்த மங்கி பேசுது.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன் தம்பி, நம்ம கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்துல, மனோஜ்லாம் இப்போ படிச்சுட்டு தானே இருப்பான்.
ம்.
அப்புறம் என்ன மயிருக்கு நீ டாக்டர் ஆகாம இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிற?
கண்டிப்பா.
நீ அப்பெல்லாம் சீமான் வந்து யார் வேணாலும் எது வேணாலும் ஆயிக்கலாம்னு தானே சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
சீமான் சொன்னாலும் நிப்பாட்டிட போறியா நீ? அதெல்லாம் கிடையாது இல்லடா.
ஆமா.
அப்ப என்னன்னா இவனுக்கு ஏதோ ஒன்று பேசணும் அப்படிங்கிறதா பேசுறான். இவன் சொல்றான் தம்பி, அந்த வீடியோ நானும் பார்த்தேன்.
ம்.
அந்த வீடியோவில் வந்து வடநாட்டவர்கள்லாம் வந்து இங்கே வேலைக்கு வராங்க, அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இருந்தவங்க வய வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஆட்கள்லாம் எல்லாருமே படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இன்னைக்கு வடநாட்டவர்கள்லாம் இங்கே வந்துட்டாங்க. நம்ம ஆளு கொத்தனார் வேலையை முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்க, வீடு கட்டுற வேலைலாம். இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு வந்து நம்ம ஆட்கள் வந்து இன்ஜினியர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டு இருக்கிறான்.
அதாவது இது எப்படி சொல்ல வரேன்னா,
இதை நீ முழுசா கேளு. இப்ப என்னன்னா, தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சி போன்ற மக்கள் மேல உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்க, உப்பு போட்டு சோறு திங்கிறவங்க என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ரயில்வேல எல்லாருமே வடநாட்டுக்காரனா வந்து சேர்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம போராடணும்.
ம் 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 சொல்லுங்க.
தெரியுமில்ல உனக்கு? வங்கிகள்ல முழுவதும் வடநாட்டுக்காரனாயே கொண்டாந்து சேர்த்துறீங்க, நம்ம வந்து போராடணும்.
அது நம்ம பெரும்பாலுமா எப்படி அப்பையிலேருந்தே போராடிட்டு இருக்கோம் அதுக்கெல்லாம். ம்
அப்ப இங்க வந்து இந்த வேலைக்கு மட்டும் தான் வரானா? இவர் என்னமோ பெரிய வந்து நமஸ்கார் போடுற மாதிரி, இவருக்கு எல்லா மயிரும் தெரிஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துல சீமான் சொல்லிட்டாரு, இது சொல்லிட்டாரு, என்ன சொன்னாரு?
அதான். ம் ம்
எல்லாரையும் வந்து நீ வந்து படிக்கிறவனு படிக்காதன்னு சொல்ல, படிப்பறாவது நீ சாராயம் விற்கலாம்னு சொல்றீல்ல, படிக்காதவனை எங்க போய் கஞ்சா விற்கலாம்னு சொல்லாம வந்து கண்டுக்காம இருக்கல.
ம் படிக்காதவனு இல்லைண்ணே.
நீ முழுசா கேளு.
ம்
படிக்காதவனை வந்து காசு கொடுத்து கூட்டத்துக்கு சேர்க்கிற இல்ல, அவனால கூலிக்காரனை தானே கொண்டு போயிட்டு இருக்க, அது போலாம் இருக்காதடா, ஆடு மாடு மேய்க்கிறவனும் அவமானம் இல்லடான்னு சொன்னான்.
ம் ம்
இல்ல தம்பி, இது வந்து அவமானம் தான் தெரிஞ்சிச்சுன்னா அண்ணா திமுக அதை இவங்க சொல்ற திராவிட கட்சி வீட்டுக்கு ஆடு கொடுத்துருக்கு தம்பி, மாடு கொடுத்துருக்கு தம்பி, இந்த அப்ப வந்து இந்த நாய் எங்க தம்பி போச்சு?
ம்
இது புரியுதா இல்லையா உனக்கு?
ம்
அப்ப இவங்க என்ன செய்ய வரானுங்க, அங்க காசை வாங்கிக்க வேண்டியது தம்பி.
ம்
சீமான் எது சொன்னாலும் அதை வந்து அங்க இருந்து இல்ல இல்ல சீமான் இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு கேக்குறான். நான் என்ன கேக்குறேன், ஆட்சி நடத்துறவன்ட்ட ஏன்டா இந்த ஆட்சி இப்படி இருக்குன்னு நீ கேட்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு இங்க கட்சி நடத்துறவன்ட்ட ஏன் இப்படி நடக்குது, ஏன் அப்படி நடக்குது, நீ முதல்ல ஒழுங்கா நடக்கிறியா?
ம் ம்
இப்போ இந்த இந்த இது எல்லாம் புடிச்சுதானே தம்பி நாங்க இத்தனை பேர் நிக்கிறோம். நம்ம எல்லாருமே சரின்னு தோன்றவ தான் நிக்கிறோம்.
ஆமா. ம்
ஒண்ணு மாதிரி நக்கி பழைக்கிறாங்க, எங்கேயோ போய் தான் நக்கி பழைச்சிருப்போம்ல.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடணும் தம்பி. அதுக்காக திருப்பி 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 இல்ல ஏன் டாக்டருக்கு படிக்க வேணாம்னு சொன்ன ஊசி போட்டா அது வந்து வெளியில இருக்கவங்களாம் இங்க வந்தாங்களே, சரி இங்க இருக்கவங்க என்ன செஞ்சாங்க இதுக்கு முன்னாடி? இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாங்கிறான்ல.
ம்
அதுக்கு முன்னாடியே வந்து இந்தியாவிலேயே கல்வி அறிவு பெற்ற மாநிலத்துல முதல் இடத்துல இருந்து தமிழ்நாடு தம்பி.
ம்
இவன் சொல்றான்ல ஐயா பெரியார்னு, எனக்கு ஐயா தான் எனக்கு பிடிக்கும், இவங்களாலேயே பெரியார் பிடிக்காம பண்ணுவாங்க போல இருக்கு.
ம்
அந்த பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன்.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து மறைக்கிறதுக்காக எதுக்கு எடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி அப்படி போயிடுச்சு, நாம் தமிழர் கட்சி இப்படி போயிடுச்சு, நாம் தமிழர் கட்சி மலையை வெட்டி வித்துச்சா தம்பி?
ஆமா, நீ அதெல்லாம் கேட்கணும்ல, அதெல்லாம் கேட்கணும்ல.
அது கேட்கணும்ல உனக்கு. இப்போ பத்திரிகையாளர் நாள் ஆச்சு தம்பி, அந்த சட்ட ஒழுங்கு எந்த லட்சத்துல இருக்கு நீ கேட்டுக்கணுமா இல்லையா?
ம் கண்டிப்பா கேட்டிருக்கணுமா இல்லையா? அதை கேட்டிருக்கணும்ல.
கருணாநிதிங்கிற எம்எல்ஏ, அதாவது திமுகவோட எம்எல்ஏ வீட்டுல நடந்ததை ஏன் இப்படிலாம் நடந்துச்சுங்கிற முழுசா நீ வந்து கேட்டுக்கணுமா இல்லையா?
ம்
நீ கேட்ட, நான் பார்த்தேன், பல்லு படாம கேட்ட, அது அதெல்லாம் நீ முழுசா கேட்டுக்கணுமா இல்லையா?
ம் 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 ம்
சேவியர் குமார் இருந்தார்ல, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர், அதை விடு, நீ நாம நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்னு விட்டுரு. அதை விட்டுட்டு சராசரியா ஒரு மனுஷன், அதெல்லாம் அரசு ஊழியர், அப்படி இறந்துருக்கிறானே ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேட்டிருக்கியா?
ஒரு மனுஷன். ம் ம் கேட்கலல்ல.
சிவகங்கையில் அஞ்சு கொலை வந்து வீட்டுக்குள்ள அடிச்சு கொத்தி அப்படியே கொன்னுட்டு போனான்ல.
வீட்டுக்குள்ளேயே போய் தூங்கிட்டு இருக்கும் போதே போய் வெட்டி கொண்டானுங்கள.
அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்குன்னு கேட்டிருக்கியா?
கேட்டிருக்கியா?
அப்ப ஆட்சி நடத்துறதை எல்லாத்தையும் விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு இடத்துல வந்து பேசினா அந்த இடத்துல ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல சீமான் பேசினாரு. அது எல்லாம் பேசுறதெல்லாம் சரியா இருக்க வச்சா நம்ம தம்பி வந்து மக்கள் வந்து கூடி வராங்க இந்த இடத்துல.
கூடி வராங்க. அந்த ஒன்றரை மணி நேரம் மக்கள் எவ்வளவு நேரம் நின்றுருக்காங்க? உங்க கூட்டத்துக்கு நின்றுருக்காங்களா? அந்த பக்கம் சீட்டு விளையாடுறது, அந்த பக்கம் பிரியாணி அடிச்சுக்கிறது.
இவரு என்னன்னா ஒரு பொது ஆளு மாதிரி காட்டுவாரு.
ம்
காட்டிக்கிட்டு செய்யறது நீ எங்க போய் பொறுக்கிற, நீ என்னத்துக்கு பேசுற எல்லாம் நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ம் ம் யார் இவரு புது ஆளா?
அவர் பேசும்போதே தான் தெரியுது, பொது ஆளா இருந்தா பொது விஷயத்தை எல்லாத்தையுமே எல்லாம் பேசணும்.
எதையுமே பேச மாட்டேங்கிறார் தம்பி.
ஆஹ் ஒரு விஷயத்தை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காருன்னா அவர் பொது ஆளா?
தம்பி எல்லாருக்கும் கல்வி போகணும், கல்வி கடன் வாங்கினாதான் படிக்க முடியுங்கிற நிலைமையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம்ல, அதை பத்தி பேசுறீங்களா இல்லையா?
ம். ஆமா. ம்.
டாக்டர் அனிதா செத்தாங்கல்ல, அனிதா செத்ததுக்கு அப்புறம் நீட்டை வந்து முதல் கையத்துல நான் ஒழிப்புன்னு சொல்லி வந்தாங்கல்ல, நீ சரியா உப்பு போட்டு திங்கிறவன தான் நீ அதை பேசுறீங்களா இல்லையா?
ம். ம்.
நீ விவசாயிகள் பிரச்சனை இல்ல, விவசாயிகள் பிரச்சனை நேத்து வந்து செய்தியில சொன்னாங்கல்ல, இது விழுப்புரம் மாவட்டத்துல அங்க வந்து நெல் வந்து எங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அனுப்புங்க, ஏன்னா எங்க கிடங்கு நிறைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்கல்ல.
கண்டிப்பா அதை பேசியிருக்கணும்ல. ம். சொன்னாங்க.
ஏன்டா சாராய கடையை வைக்கிறதுக்கு வந்து சரியா இருக்குது, இங்க நெல் வைக்கிறதுக்கு சரியா இல்லையா இடம், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் நீ பேசுறீங்களா இல்லையா?
பேசியிருக்கணும்ல அதையும்.
அதெல்லாம் பேசலையே தம்பி.
ம்.
பேசாம வந்து சீமான் அதை செய்துட்டா, சீமான் இதை செய்துட்டா, இங்க பாரு எதுக்குமே இருக்கு, புரியுதா உனக்கு?
இது செஞ்சுட்டேன். ம். கண்டிப்பா.
நீ நக்கி பொழைக்கணும்னா ஏதாவது போய் நக்கு.
ம்.
தினந்தோறும் தம்பி சீமான் வந்து வேலைக்கு ஆள் வைக்கல தம்பி, புரியுதா உனக்கு?
கண்டிப்பா. ம்.
சீமான் வந்து எவனுக்குமே வந்து காசுலாம் வந்து தினமும் வந்து சம்பளமெல்லாம் கொடுக்கல தம்பி.
ம்.
ஆனா சீமான நக்கி பொழைச்சு இப்ப இது போல ஆட்கள்லாம் பத்து பதினஞ்சு சேனல் வச்சிருக்கிறான். ஒரு ஒருத்தரும் பாத்தீங்கன்னா இதே தான் வேலை. சீமான் அதை பேசிட்டார், சீமான் இதை பேசிட்டார். நான் பகிரங்கமா கேட்கிறேன்ல, எல்லாத்தையும் பேசு.
ம். எல்லாத்தையும் பேசணும்.
இப்போ நம்மளோட அரசியல் மாநாடு ஊடகம் இருக்குல்ல, அந்த செய்தித்தாள் வச்சிருக்கிறோம்ல, அந்த இதழில் நம்ம எல்லாத்தையும் தானே போடுறோம்.
ம். எல்லாத்தையும் தானே போடுறோம்.
அப்ப அது போல நீ எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு நீ சீமான் மேல எதுவும் குறை இருந்தாலும் நீ பேசுறீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நீ வேற எதுவுமே பேசாம நேரா அங்கேருந்து வந்து சீமான் வந்து டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
கண்டிப்பா இருக்கு.
இனி அத்தனை இது இத்தனை ஆண்டுகள் எத்தனை பேர் டாக்டர் ஆகி இருக்கிற, நீ எதுக்குடா டாக்டர் ஆகல? அவங்கள சொல்றேன் இல்ல, நான் அவங்க வந்து சீமான் சொல்லி தான் வந்து டாக்டர் ஆகல நான் நினைக்கிறேன். இவங்க எத்தனை பேர் டாக்டர் இருக்கிறாங்க? அப்ப டாக்டர் ஆனா எதுக்கு அங்கேருந்து வந்து இங்க நக்கி பிழைக்கிறதுக்கு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிற நீ?
இவர் ஏன் முதல் ஆகல? ம்.
நம்ம அதுக்கு முன்னாடி பேசணும் இல்லை தம்பி. இதெல்லாம் நமக்கு இருக்கிற வேலைகள் நிறைய இருக்குது. உண்மையிலே இவங்க மாதிரிலாம் கிடையாது.
ம்.
நான் ஒரு ஒருத்தனே கூப்பிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து தம்பி ஒரு அரசு போராட்டம் ஜாக்டோ ஜியோன்னு காலையில இருந்து கூப்பிட்டு இருக்கிறேன்.
ம்.
எங்க உங்களோட கருத்து எதுக்கு, எதுக்குங்க போராடுறீங்கன்னு. இது அண்ணா திமுக ஆட்சியா இருந்தா எந்திரிச்சு வந்துருவாங்க தம்பி. திமுக ஆட்சியில உனக்கு தெரியும்ல, இங்க வந்ததுல இருந்து என்னடா உங்களுக்கு போராட்டம்னு கேட்டா அதை கூட சொல்ல பயம்.
இந்த என்ன சொன்ன?
அப்புறம் எப்படி என்ன உங்களுக்கு அடிமை?
அப்படி அடிமையா இருந்து என்ன பண்ண போறீங்க நீங்க?
அப்படி இருந்துகிட்டு அவன் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா சீமான் தினந்தோறும் சீமானை பத்தியே பேசுறது தம்பி.
ம். ம். அதுதானே அவனுக்கு பொழப்பு. நடுநிலை நடுநிலைன்ட்டு பேசுறது என்னமோ பொதுவான ஆளு மாதிரி பேசுறதா இருந்தா பொதுவான ஆளு என்னைக்காவது ஒருத்தனை மட்டுமே பே- விமர்சிச்சு பேசிட்டு இருப்பானா? ஆஹ்? என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு கொலை இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாத இந்த இந்த தமிழ்நாட்டுல நடக்குதா இதெல்லாம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்ப வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் வட மாநிலத்துல நடந்துகிட்டு இருக்க விஷயமெல்லாம் இப்ப தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப அதான் சொல்லிட்டார்ல, தமிழ்நாட்டுக்கு தான் எல்லாம் வந்துட்டாங்க, நான் என்னமோ பானிபூரி கடை வைக்க போறேன், நான் வந்து இங்க அவங்க எல்லாம் வந்து வேலைக்கு படிக்காதனால இங்க வந்துட்டாங்க, நம்மளாம் இங்க படிச்சதுனால அங்க போயிட்டோம்.
ம். ஆ. ஆ. ம்.
இங்க பாரு, இந்த உருட்டெல்லாம் போய் வேற எங்கேயா உருட்டு.
பத்தா என்னமோ உருட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, ரொம்ப அறிவுபூர்வமா பேசுற மாதிரியே நினைக்கிறேன். ம்.
சீமான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னத்தெல்லாம் நீங்க வந்து மாத்து இருக்கீங்க?
ம். ம்.
முதல்ல மொழி, இனம், ஆடு மாடு, ஆடு மாடெல்லாம் பத்தி பேசியிருப்பீங்களா நீங்களாம்? முதல்ல இயற்கையை பத்தி பேசியிருப்பீங்களா?
ம். ஆமா. இப்போ
இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணுனாச்சும் பாதுகாத்திருக்கீங்களா?
ம்.
பாதுகாத்துனா ஒண்ணும் இல்லை மனோஜ், உன் ஊர் இருக்கும், இல்லை உன் ஊருக்கு பக்கத்துல ஏதாவது உங்க கிராமத்துல இருந்தா எல்லா பயிலுமே வந்திருப்போம்.
ம்.
அந்த ஊர்ல எத்தனை வீடு கட்டியிருக்கிறாங்க, ஆத்துல எத்தனை வாடி மணல் இல்லைன்னு பாரு, எந்த ஆத்துல இருந்தாலும்.
ம்.
தமிழ்நாட்டுல எத்தனை ஆறு இருந்துச்சு, இப்போ இன்னைக்கு எத்தனை ஆறு இருக்கு?
ஏன் இன்னைக்கு இயற்கை மழை வந்து பொய்த்து போயிடுது?
ம்.
ஏதோ ஒண்ணுனாச்சும் பேசலாம்ல.
அதை பத்தி பேசினாதான் அங்க ஆபத்து வந்துருது,
என்ன இது?
அங்க ஆபத்து வந்துருல.
ஆ? ஆ.
என்ன பண்றது, என்னதான் இருந்தாலும் எழுதி வச்சு படிக்கிறவங்களுக்கு அப்புறம் என்ன பண்றது சொல்லு.
ம். ஆயிரம் தான் இருந்தாலும் தம்பி, நம்ம மா என்னது
ம். என்னதான் இருந்தாலும் எழுதி வச்சு படிக்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க.
இல்லை என்னமோ சொல்லுவீங்க நம்ம மா ஆ ஆயிரம் தான் இருந்தாலும் இவனோட மாமா நீ.
மாம்ஸ் ஊருக்கே மாமா.
சரி, அதனால நீ என்ன செய்யற, இன்னும் மரியாதையா மாமா பையன் மாமா பையன் சொன்னீன்னு வச்சுக்கீங்க, நீ தான் வந்து எந்த ஆள் பணம் வச்சிருக்கேன்னு நான்லாம் கேட்டுருவேன் தம்பி.
அவன் பேசுறது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது வந்து அதாவது வந்து இந்த கையை இப்படி இப்படி வச்சுக்கிட்டு அந்த ஒரு இடத்த மட்டும் விட்டு நான் நடந்து பேசுறியா ஃபர்ஸ்ட் நீ?
அதுல என்னதான் பிரச்சனை உனக்கு? அதனால நான் இப்ப சொல்லிடுறேன், எங்களுக்கு அடுத்தடுத்த வேலை இருக்கு.
கேக்குறேன். ம்
அதே சமயத்தில் நீங்க வந்து தொடர்ந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருந்தாலும் அண்ணனை பத்தி விமர்சிக்கணுங்கிற பேர்ல நாங்க திருப்பி வந்து ஒன்று அடிப்போம்.
ம் உனக்கு திரும்ப பேசிட்டு தான் இருப்போம். நீ என்ன எத்தனை வீடியோ போட்டாலும் ம்
வார்த்தை போர் தான், வார்த்தையால வார்த்தையால தான் அடிப்போம். நீ எதை வந்து தூக்கிட்டு வரியோ, விமர்சனம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா அதே விமர்சனத்தால ஒன்று அடிப்போம். இல்ல இல்ல நீ வந்து அதெல்லாம் முடியாத, சீமான் மாமானா நீ ஊருக்கெல்லாம் மாமா, உலகத்துக்கெல்லாம் மாமா, நாங்க வந்து திட்டுவோம்.
என்ன
அதனால தம்பி உன் மாமனை வந்து ஒழுங்கா இருந்துக்க சொல்லு.
ம்
திருப்பி திருப்பி அவர் என்னத்தை பேசுறாங்க, வார்த்தையில பேசுறாங்க, வார்த்தையில அடிப்போம்னு சொல்லிடு.
வார்த்தையாலே அடிப்போம் அடிப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.